அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ராசினியர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது, குறிப்பாக 22/4/2023 தேதிக்கு பிறகு நடக்க இருப்பதை யாராலும் தவிர்க்க இயலாது. இது நடந்தே தீரும். அப்படி அனைத்து ராசினியர்களுக்கும் அதிரடியான பல திடீர் திருப்பங்கள் நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மாதிரியான பலன்கள் எல்லாம் அனைத்து ராசினியர்களுக்கும் கிடைக்க இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசினியர்களுக்கு குரு பகவானுடைய இந்த ஜென்ம ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பல வகையிலும் புதிய மகிழ்ச்சி, இனிமையான தொடக்கங்கள், ஈடுபடுகின்ற விஷயங்கள்ல சகாய சாதகங்கள் போன்றவை தொடர்ச்சியாக ஏற்பட இருக்குதுங்க. ஆகவே மேசராசினியர்கள் ஜென்ம குருவின் காரணமாக நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த வகையில மேசராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு தொடர் சௌகரியம், வசதி வாய்ப்பு உயர்வு, பொன்பொருள் சேர்க்கை, தன் பெயருக்கு கட்டிட புதிய சொத்து பத்து சேர்த்தல் என்றபடி தொடர இருக்குதுங்க. எதிர்பாராத பல தனவரவுகளும் கிடைக்க இருக்குது மேசராசினியர்களுக்கு குரு பகவானுடைய ஜென்மராசி சஞ்சாரத்தின் காரணமாக. அடுத்ததாக ரிஷபராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேசராசிக்குள் அமர்ந்து மறைவு பெற இருப்பதால் மறைந்த குரு நிறைந்த தனத்தையும் மன மகிழ்ச்சியையும் புதிய இனிமைகளையும் ஏற்படுத்த போகிறாரு. கவலைகளை மறக்க வைப்பாரு. குடும்பத்திற்குள் நீடிக்கின்ற தொந்தரவுகளை சரி செய்வாரு. பணம் காசு வரவுகளை சரளமாக்குவாரு. பொருளாதார நிலைமைகளை கூடுதலாக்குவாரு. அன்றாட வருமான வருவாய்களை தடையின்றி உயர்த்துவார் குரு பகவான். அது மட்டுமில்லாமல் எல்லா வகையிலும் புதிய மகிழ்ச்சி ஏற்படுங்க. தள்ளி போய் கொண்டிருக்கிற திருமண சுபகாரிய விஷயங்கள் நல்ல விதமாக முடியுங்க. வாழ்க்கை துணையால் தொடர்கின்ற சச்சரவுகள் விலகி ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். பிறந்த வீட்டால் கிடைக்க வேண்டிய நன்மைகள் அதிகரிக்குங்க. பலராலும் சகோதர சகோதரிகளாலும் ஆதரவுகள் பெருக இருக்குது. அக்கம் பக்கத்தாருடன் பரஸ்பர ஒற்றுமை மேலோங்குங்க. ரிஷபராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிதுனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது ஆதாயம் பெருகுங்க. கடன்களிலிருந்து மீள முடியும். எதிர்கால உயர்வுக்கான புதிய வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. திட்டமிட்டு இருக்கிற விஷயங்கள் எளிதாக நிறைவேறும். ஆரோக்கியத்தால் அனுபவித்துக் கொண்டிருக்கும் சங்கடங்கள் முடிவுக்கு வருங்க. உறவினர்களிடம் ஏற்பட்டிருக்கின்ற பகை விரோதம் விலக இருக்குது. சொந்தங்களிடமிருந்து ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக காலகட்டம் அமைஞ்சிருக்குது. உத்தியோக இடத்தில் இந்த மாதிரியான தொடர் சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் அதற்கெல்லாம் விரும்பியது மாதிரியான தீர்வு நிச்சயம் கிடைக்குங்க. கல்வியில் இனிமேல் தான் புதிய நாட்டம் உங்களுக்கு உருவாகும். விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை அடைந்த நஷ்டத்திலிருந்து இழப்புகளிலிருந்து மீள இருக்கீங்க. திடீர் அரசாங்க சகாயங்கள் கிடைக்க இருக்குது. சகோதரருக்குள் நீடிக்கின்ற நிலபுலன் பங்கு பாங்கான விஷயங்கள் சாதகமாக முடியுங்க. துறையினருக்கு பெரிய மாற்றங்கள், ஆச்சரியப்படுகின்ற முன் தொகையும் கிடைக்குங்க. அயல் மொழி தயாரிப்புகளை கைகளில் எடுக்கலாம்.
புதிய நுணுக்க கலைஞர்கள் கிடைப்பார்கள். பெரிய பட்ஜெட் விஷயங்கள் தானாக கைகூடி வரும். கடகராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது, செவ்வாயினுடைய வீடுகளில் குரு பகவான் சஞ்சரிக்கிற காலங்களில் எல்லாம் உங்களுக்கான உயர்வுகள் அடுக்கடுக்காக கிடைத்த வண்ணம் இருக்குங்க. அந்த வகையில செவ்வாய் கிரகத்தினுடைய வீடான மேசராசியில் இப்போது சஞ்சரிக்கிற குரு பகவான் எதிர்பாராத தருணத்தில் மிகப்பெரிய நற்பலன்களை கடகராசினியர்களுக்கு வழங்கிவிட இருக்கிறாரு. கடகராசினியர்களுக்கு இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக இல்லத்திற்குள் வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து நகர்ந்த வேண்டிய காலகட்டங்க. நகைகளை ஆபரணத்தை அடமானத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படும் பட்சத்தில் அதிகம் யோசிக்க வேண்டுங்க. குரு பெயர்ச்சியாகி 87 தினங்கள் கடந்த பிறகு எல்லா விஷயத்திலும் புதிய திருப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. உத்தியோக இடத்தில் சில நேரம் குளறுபடியாக அதிகாரிகளிடம் முரண்பாடு எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. பணம் சம்பந்தப்பட்ட அரசு துறை சார்ந்த நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் விழிப்போடு இருப்பது மிகவும் நல்லது. சிம்மராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, நீங்கள் முடிவெடுப்பது அனைத்துமே சாதகமாக முடியுங்க. அனைவராலும் உங்களது கருத்து ஏற்றுக்கொள்ளப்படும். உள்ளூர் மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து உயர இருக்குதுங்க. குடும்பமும் குடும்பத்தாரும் உங்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவார்கள். வாழ்க்கை துணை எந்த ஒரு கருத்து வேறுபாடும் அனாவசிய வார்த்தைகளும் வைத்துக் கொள்ளாமல் அனுசரணையோடு நடந்து கொள்வார்கள். வாழ்க்கை துணையால் குடும்பத்தாரால் ஏற்படுகின்ற மனசஞ்சலங்கள் முடிவுக்கு வருங்க. அதே மாதிரி கூட்டு குடும்பத்திலிருந்து விலகி தனி குடும்பம் செல்லக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோக வகையில் அனுபவித்து வரும் தொடர் சங்கடங்கள் முடிவுக்கு வருங்க. எதிர்பார்த்திருக்கின்ற உத்தியோக இடமாற்றம் அடுத்து வருகின்ற 4.5 மாதம் முடிவதற்குள் கிடைத்துவிட இருக்குது. சக ஊழியர்களால் அதிகாரிகளால் அனுபவித்து வரும் துன்பங்களும் முடிவு ஏற்பட இருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, பண ரீதியான வீண் விரய செலவுகள், அனாவசிய இழப்பு எதுவும் இல்லை என்றாலும் பொருளாதார விஷயங்களில் விழிப்போடு செயல்பட வேண்டியது அவசியங்க. மற்றவர்களுக்கு கடன் தர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் யோசித்து செயல்படுவது நல்லது. கொடுக்கல் வாங்கல், கடன் கண்ணி, ஜாமீன் சிபாரிசு விஷயங்களில் யோசித்து இறங்க வேண்டிய ஒரு காலகட்டமாக கன்னிராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, துலாம் ராசினருக்கு ஆரோக்கியம் பலமடையுங்க. வீண் வைத்திய செலவுகள் குறைந்து விடுங்க. 6ஆம் இடத்திற்கு 8இல் நிற்க போகிறார். இதனால் சொத்து பத்து புதிதாக சேர்க்கையாகுங்க. மண்மனை, கட்டிட இத்திய சேர்க்கைகளும் உண்டாக இருக்குது. வீடு கட்டிட நிர்வாகம் சம்பந்தப்பட்ட சீர்திருத்த செலவுகள் ஏற்படுங்க. மனைவி வழியில் சுப செலவுகள் ஏற்பட இருக்குது. அவரது உறவுகளுக்காக சுப செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டாகும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. உத்தியோகம், பணி, பதவி, பொறுப்பு விஷயங்கள் வருகின்ற வைகாசி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து நன்மைகளை அடுக்கடுக்காக கொண்ட உண்டாக்க இருக்குதுங்க. ஊதிய நிலுவை விஷயங்கள் முடிவுக்கு வந்து கை கொடுக்கும் வழியாக அமையிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. விருச்சிகராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கான நன்மைகள் அனைத்தும் இனிமேல் மறைமுகமாக தாங்க நடக்கும். மறைந்த குரு நிறைந்த தனத்தை கொடுப்பார், மறைமுக வருமானத்தை ஏற்படுத்துவார், சேமிப்புகளை உயர்த்துவார். ஆனாலும் இடையிடையே பண வரவிற்கு கொஞ்சம் தாமதம் உண்டாக்குவாருங்க. பெரிய தொகை செலவானதும் சின்ன தொகையாக கொடுப்பாருங்க. உங்களது கைகளில் உள்ள சின்ன தொகை கரைந்தவுடன் பெரிய தொகையை கைகளுக்கு கொண்டு வருவார் குரு பகவான். மட்டுமில்லாமல் விருச்சிக ராசினியர்களுக்கு உத்தியோகம், பணி, பதவி, பொறுப்பு விஷயங்களில் கூடுதல் நன்மை தொழில் உத்தியோகஸ்தானத்தை பார்ப்பதால் உண்டாக்குவாருங்க. அதிகாரிகளிடம் சில நேரம் பிணக்கு, சில நேரம் சமரசம் என்றபடி நகர்த்துவார். சக ஊழியர்களால் சொற்ப நன்மைகள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் அமையிருக்குது. மேஷராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது இந்த குரு பெயர்ச்சி தொடங்கியதிலிருந்து வருகின்ற வைகாசி, ஆடி, புரட்டாசி, ஐப்பசி மற்றும் மாசி மாதங்கள் மாபெரும் அனுகூலங்கள் ஏற்பட இருக்குதுங்க. திடீர் பரிசு, பண ஆதாய வரவுகள் கைக்கு வரும். உபரி கமிஷன் லாபங்கள் பெரிய அளவில் கிடைக்குங்க. பெரிய முயற்சி ஏதும் செய்யாமலேயே கணிசமான லாபங்களை அடைய முடியும். மட்டுமில்லாமல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம், பணி, பதவி, பொறுப்பு, அன்றாட வேளையில் அனுபவித்த அத்தனை தொந்தரவுகளும் முடிவுக்கு வர இருக்குதுங்க. அந்தஸ்து, மதிப்பு, திறமை கூடுதலாகும். சக அதிகாரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி அவர்களே உங்களிடம் நெருக்கமாக போகிற நேரமும் வர இருக்குது. மகர ராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் இதுவரை உங்களுக்கு செய்யாத நன்மைகளை எல்லாம் சூரியன் ராகுவோடு இணைகின்ற பட்சத்தில் செய்து அதிரடியான மாற்றங்களை உண்டாக்க போகிறார். இதனை பயன்படுத்தி கொண்டு அதி தீவிரமாக உங்களுக்கான அதி முக்கியமான காரியங்களை பார்த்து கொள்ளலாங்க. அதுவெல்லாம் நினைக்கின்றபடி நிறைவேறும் என்பதை குரு பகவானுடைய சஞ்சார நிலை மகர ராசினியர்களுக்கு எடுத்துக்காட்டுது. அடுத்ததாக கும்பராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குடும்ப சுபிக்ஷம் இரு மடங்காக அதிகரிக்குங்க. தேவைக்கேற்ப பணம் கைக்கு வந்து கொண்டிருக்கும். நினைத்த காரியத்தை உடனுக்குடன் முடித்து கொள்ளலாங்க. விரயங்கள் உபயோககரமான செலவாக இருக்குங்க. தேவை அத்தியாவசிய கடமைகள் நிறைவேறுங்க. இல்ல சீரமைப்பு செலவுகளை கையில் எடுக்கலாங்க. வீடு கட்ட துவங்கலாம். புதிய வாகனம் வாங்குகின்ற முயற்சிகள்ல நீங்க இறங்கலாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. மீனராசினியர்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுக்கான அனைத்து சுபிக்ஷங்களுமே பிசிறு தட்டாமல் கிடைக்க இருக்குதுங்க. இரண்டாம் இடம், எட்டாம் இட ராகு கேது தருகின்ற அனைத்து சச்சரவுகளையும் முறியடிக்க போகிற குரு பெயர்ச்சியா இந்த குரு பெயர்ச்சி அமைய இருக்குது. மீனராசினியர்களுக்கு பொருளாதார ரீதியான இடர்பாடுகளையும் குடும்ப குழப்பங்களையும் முறியடிக்க போகிறார் குரு பகவான். ஸ்தம்பித்து போய் இருக்கிற பணம் காசு வரவுகளை சரி செய்ய இருக்கிறாரு குரு பகவான். ராசினியர்களுக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பிரதி வெள்ளிக்கிழமை வேளையில் ஸ்ரீ நவகிரக கேதுவுக்கு பிரீத்தி பரிகாரம் செய்து வழிபட்டுக் கொள்ளுங்க. திங்கட்கிழமைகள்ல நவகிரக வலம் வருவது மேலும் பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்குங்க அனைத்து ராசினியர்களுக்குமே.